என் அன்பு குழந்தையே உறவின் நிலைமை பற்றி ஒவ்வொன்றாக உன் அப்பா உனக்கு சொல்ல இருக்கின்றேன் இது உன் வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று இந்த வாய்ப்பினை நீ தவறவிடக் கூடாது ஏனென்றால் என் அன்பு குழந்தை சில உறவுகள் கஷ்டப்படுத்தி தனிமையில் விட்டு சென்று விட்டது அதனால் என் அன்பு குழந்தை வாழ்க்கையில் மிக பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது ஆனால் உன் உறவு இப்பொழுது இருக்கும் நிலையை பற்றி நீ தெரிந்து கொண்டால் தான் ஒரு முடிவை எடுக்க முடியும் அதனால்தான் உடனே உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்க உன் உறவு மனதில் என்ன இருக்கிறது எதை நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது என்று அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொன்றாக உன் மனதில் இருக்கும் விஷயங்களும் உன் உறவு மனதில் இருக்கும் விஷயங்களையும் புட்டு புட்டு ஒவ்வொன்றாக வைக்கப் போகின்றேன் அதனால் இதை முழுவதுமாக கேட்டு நீ என்ன செய்ய வேண்டும் இப்பொழுது என்று உன் அப்பா உனக்கு சொல்ல இருக்கின்றேன் அதை மற்றும் செய்துவிடு உன்னை மறந்த உறவு இப்பொழுது நினைவால் நினைவால் வருந்துகின்றது அந்த உன் அப்பா அனைத்து அற்புதமான விஷயங்களையும் நீ யார் என்று உன் குணம் என்ன என்று உன் அப்பா புரிய வைத்திருக்கின்றேன் எதற்காக புரிய வைத்தேன் அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இந்த பதிவில் ஒவ்வொன்றாக சொல்ல போகின்றேன் நம் வாழ்க்கையில் சில விஷயங்கள் வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும் அந்த வாய்ப்பை தவற விடுவதும் அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்பவரே வெற்றியாக மாறுகின்றார்கள் இப்பொழுது நான் சொல்லும் விஷயத்தை நீ தவற விட போகிறாயா அல்லது பயன்படுத்தி உன் வாழ்க்கை என்ற பயணத்தில் அடைய போகின்றாயா என்று நான் சொல்லும் விஷயத்தை கடைசி வரை தெரிந்து கொள்பவர்களுக்கே அந்த வெற்றி அமைதியான பயணம் சந்தோஷமான வாழ்க்கை விட்டு சென்ற உறவுகள் உடனே திரும்பி வருவது அனைத்து அற்புதத்தையும் உன் அப்பா நிகழ்த்த உள்ளேன் அதனால் அப்பாவின் வார்த்தைகளை கேட்டு அலட்சியம் செய்யாமல் நீ என்ன செய்ய வேண்டும் அப்பா என்ன சொல்கிறார் என்று தெளிந்த மனதோடு தைரியமாக கேள் என் அன்பு குழந்தையே வாழ்க்கையில் சில விஷயங்கள் பல நாட்களாக பல சோதனையை நீ தாங்கி வருகின்றாய் ஒவ்வொரு நாட்களும் உன் சோதனையானது கொஞ்சம் கூட குறையாமல் இருப்பதற்கு காரணம் மூல காரணமே இதுதான் அப்பா என் வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டங்கள் எனக்கு நடந்திருக்கின்றது கொடுமைகள் அதிகமாக நடந்திருக்கின்றது எவரெல்லாம் உண்மையாக என் மீது அக்கறையாக இருக்கிறார்கள் என்று நான் நம்பி இருந்தேனோ அவர்கள் எல்லாம் சில பேர் பேச்சை கேட்டுக்கொண்டு அவமதித்து என்னுடைய மனதை அதிகமாக காயப்படுத்தி விட்டார்கள் என் வாழ்க்கையில் இப்பொழுது பாதைகள் அனைத்தும் இருளாக இருக்கின்றது என் வாழ்க்கை எழுதிலில் மூழ்கிவிட்டது எனக்கு எந்த ஒளியும் தெரியவில்லை எனக்கு காட்டி என் வாழ்க்கையில் இருந்து இருளில் இருந்து மீட்க நீங்கள்தான் வழி துணையாக வர வேண்டும் என்று என் அன்பு குழந்தை போராடிக் கொண்டிருக்கின்றது தினந்தோறும் என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் எவரெல்லாம் உன்னை துச்சம் என்று தூக்கி எறிந்தார்களோ அவர்களெல்லாம் மிக பெரிய கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த கஷ்டமானது உன்னுடைய சாபத்தால் மட்டுமே உருவாகியிருக்கிறது என் பிள்ளை எவருக்கு கெடுதல் செய்யவில்லை எவருக்கும் துரோகம் செய்யவில்லை நம்பிக்கை துரோகமும் இழைக்கவில்லை ஆனால் சில மனிதர்கள் இதை புரிந்து கொள்ளாமல் உன்னை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் சுயநிலத்திற்காக உன்னை பயன்படுத்தும் பொருளாக பொம்மையாக மாற்றிவிட்டார்கள் என் அன்பு குழந்தை அன்பிற்கு அடிமையாகி இன்று அனைத்திற்குமே அடிமையாகி வாழ்வா சாவா என்ற போராட்டத்தை கடந்து கொண்டிருக்கின்றது இதற்கெல்லாம் தீர்வுகளை உன் அப்பா கொடுக்கத்தானே வந்திருக்கின்றேன் ஒருபொழுதும் கவலை கொள்ளாதே ஏனென்றால் உன் அப்பா எதையும் பார்த்து கொண்டு உனக்கு துரோகம் நடக்கிறது உன்னைச் சுற்றி ஏமாற்றங்கள் நடக்கிறது என்றால் நான் மௌனமாக கடந்து விடுவேன் என்று நீ நினைத்து விட்டாய அந்த அப்பா மௌனமாக இருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு ஆனால் உன் அப்பா அந்த இடத்திலிருந்து பல விஷயங்களை உனக்காக செய்து கொண்டிருக்கின்றேன் எவர் உன்னை ஏமாற்றினாரோ அவருக்கு தண்டனை அளித்திருக்கின்றேன் உன்னுடைய உணர்வு பாசம் அன்பு செயல்கள் அனைத்தையும் புரிய வைக்க வேண்டுவது உன் அப்பாவிடம் கேட்டாய் அனைத்தும் இருந்த இடத்தில் இருந்தபடியே அனைத்தையும் என்னுடைய லீலைகள் உன்னுடைய வாழ்க்கையில் தொடங்கிவிட்டது ஆனால் இனிமேல் எந்த விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கவில்லை நான் அப்பாவிடம் கேட்டது எதுவும் கொடுக்கவில்லை என்று நினைத்து வருந்தாதே ஏனென்றால் உன்னை தேடிய அவர்கள் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராகி விட்டார்கள் சில தடைகள் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது உன்னை யார் உன்னை அனைத்து விஷயங்களையும் புரிந்து விட்டது உன் மனது என்ன குணம் என்ன நீ யார் என்று அனைத்தையும் உன் அப்பா தெரிவித்து விட்டேன் சில உறவுகள் உன்னை அதிகமாக காயப்படுத்திவிட்டார்கள் அதற்குண்டான தண்டனையை அனுபவிக்கவே இத்தனை காலம் ஏற்பட்டது என் அப்பா எனக்கு விரைவில் எந்த விஷயத்தையும் செய்யவில்லை எனக்கு எந்த விஷயத்தையும் கொடுக்கவில்லை என்று அப்பாவின் மீது கோபித்து கொண்டாய் ஏசினாய் கோபப்பாட்டாய் அதிகமாக இதுவெல்லாம் உன் அப்பா உடனுக்குடனாக சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றேன் சில நேரங்கள் இந்த அப்பாவின் வார்த்தைகளை கூர்மையாக கவனிக்கிறாய் சில நேரங்களில் நம் அப்பா சொல்லி கொண்டு தானே இருக்கின்றார் அதுவெல்லாம் இங்கே நடக்க போகின்றது என்று அலட்சியமாக நினைத்து விடுகிறாய் நீ உஷாராக இருந்தாலும் அலட்சியமாக இருந்தாலும் எச்சரிக்கையை படுத்துவது என்னுடைய கடமையாகும் வாழ்க்கையில் எந்த பாதையில் எப்படி பயணித்தால் உனக்கு கஷ்டம் இல்லாமல் சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்க முடியும் எந்த அளவில் இருக்க வேண்டும் யாரிடம் பழக வேண்டும் யாரிடம் உன்னுடைய சொல்ல சொல்லக்கூடாது எவரிடம் அனைத்து விஷயங்களையும் பகிர வேண்டும் என்று தினந்தோறும் உனக்காக வந்து என்னுடைய அனைத்து லீலைகளையும் சொல்லி கொண்டு இருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே இந்த முறையில் நீ சரியாக பயணித்தால் வெற்றி கிடைக்கும் இந்த பாதையில் செல்லாதே இந்த நபரிடம் மௌனத்தை கடைபிடி இவரிடம் கோபம் கொள்ளாதே என்று உனக்காகத்தானே தினந்தோறும் வரி ேன் என் பிள்ளை என் கஷ்டத்தை பார்க்க என் அப்பா வரவில்லை என் கஷ்டங்கள் புரியவில்லையே என் அப்பாவிற்கு அதனால் தான் என்னை கண்ணீர் வடித்து பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று உன்னுடைய நாவினால் அப்பாவின் மீது அதிகமாக கோபப்படுகின்றாய் ஆனால் உன்னை கண்ணீர் வடிப்பதற்கும் கஷ்டப்படுத்துவதற்கும் உன் வாழ்க்கையில் உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன் வர வைத்துள்ளேன் அது இல்லை என் குழந்தையே எவரும் உன்னை ஏமாற்றி விடக் கூடாது எவராலும் நீ கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகத்தானே உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கின்றேன் இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த வகையிலும் உனக்கு துன்பம் நேராது உன்னை அன்பாக பார்த்துப்பேன் உனக்கு அளவில அன்பு கொடுப்பேன் அன்பான வார்த்தைகள் அள்ளி வீசும் போதும் விடாதே உன் உறவானது இப்பொழுது உன் மீது கோபம் இல்லாமல் உன்னை புரிந்து கொண்டு விட்டது உன்னை நினைத்து அவர்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள் உன்னுடைய உறவின் மனதில் இதுதான் ஆழமாக பதிந்திருக்கிறது ஆனால் இப்பொழுது உன் மனதில் ஆழமாக இருப்பது நான் கேட்டது கிடைக்கவில்லை என் அப்பா கொடுக்கவில்லை என் வாழ்க்கையில் நல்லதே நடக்காது என்று உன் மனதில் நீ ஆழமாக பதித்து வைத்திரு ாய் அந்த எண்ணத்தை கேட்ட பிறகு விடுவரையில் எப்பொழுதும் எதுவும் நடக்காது என்று நினைத்து விடாதே உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் எவர் எந்த ரூபத்தில் எந்த மனிதர்கள் எவர் எதை செய்து தடுத்தாலும் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் அந்த நாட்களிலே உன் கரங்களில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் ஆனால் அப்பா கொடுக்கவில்லை காலதாமதம் ஏற்படுத்துகின்றார் என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் இனிமேல் அதை செய்யாதே என் குழந்தையே என் அப்பா சொல்லிய விஷயம் அனைத்துமே நடக்கும் என் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் ஒருபொழுதும் என் அப்பா என்னை ஏமாற்ற மாட்டார் மனிதர்கள் ஏமாற்றினால் என்ன என் அப்பா என்னுடன் இருக்கையில் நிச்சயமாக எனக்கு ஏமாற்றமே ஏற்படாது என்று இந்த அப்பாவிற்காக ஒரு முறை உன் மனதிற்குள் சொல்லிப்பார் என் குழந்தையே மறுகணமே உனக்கு நினைத்ததெல்லாம் நடக்கும் வெற்றியாக இருக்கும் உன் அனைத்து கஷ்டங்களும் அனைத்து கஷ்டமான உன் வாடிப்போன முத முகத்திற்கு மறுமலர்ச்சியாக மீண்டும் பிறப்படுத்தாற்போல் உனக்கு வெற்றி கிடைக்கும் வசந்தம் வீசும் உன் அப்பா சொல்லும் விஷயத்தை புரிந்து கொள் எதையும் நினைத்து கண்ணீர் வடிக்காதே என் உறவு என்னை ஏமாற்றி விட்டது என்று நீ நினைத்து அழாதே கூடிய விரைவில் உன் உறவு உன்னை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் வரத்தான் போகின்றது நீ என் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுத்து விட்டீர்கள் என்று என் திரு கோவிலுக்கு உன் உறவோடு நீ சந்தோஷமாக நீ வரத்தான் போகின்றாய் நீ நினைத்தது கிடைக்கத்தான் போகின்றது இந்த அந்த அப்பாவின் கண் முன்னே வந்து ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகின்றாய் இந்த அப்பா என்றும் என் பிள்ளையை நான் கைவிட மாட்டேன் உனக்கு என்னுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும் நிச்சயம் நல்லது நடக்கும்